ரெண்டு ஷஹாதாக்களுடைய விளக்கம். ஃபதலீலு ஷஹாதத்தி கௌலுஹு தஆலா ஷஹித அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹகீம். சூரா ஆலி இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தோட பதினெட்டாவது வசனம். ஷஹாதா கலிமா, அதனுடைய ஏகத்துவத்திற்கான சாட்சியத்திற்கு உரிய ஆதாரம் தலீல் என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலா சொல்கிறான், ஷஹித் அல்லாஹ், அல்லாஹ் சாட்சி சொல்கிறான், அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, அவனைத் தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்று. அல்லாஹ் நீதியை நிலைநாட்டக்கூடியவனாக உள்ள நிலையில் அவனைத் தவிர வணக்கத்திற்கு யாரும் இல்லை சாட்சியம் கூறுகிறான். வல் மலாயிகத்து, இன்னும் மலக்குகளும் வானவர்களும் சாட்சி சொல்கிறார்கள். வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த், இன்னும் இல்மு கொடுக்கப்பட்ட அறிவுள்ளவர்களும் சாட்சியம் கூறுகிறார்கள். லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹகீம், வல்லமை மிக்கவனும் நுண்ணறிவாளனும் ஆகிய அவனைத் தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்போ இது ஒரு ஆதாரம் ஷஹாதாவுக்கு. இங்க அல்லாஹ்வே சாட்சி சொல்றதா வருது. ஷஹித் அல்லாஹ், அல்லாஹ் சாட்சி சொல்லிக்கிறான். வ மஅனாஹா, இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுறாங்க, இதனுடைய பொருள் லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், உண்மையில் வணக்கத்திற்குரிய இறைவன், அதாவது தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹத்து நஃபி மினல் இஸ்பாதி லா இலாஹ நாஃபியன் ஜமீஅ மா யுஅபது மின் தூனில்லாஹி இல்லல்லாஹ் முஸ்பிதன் அல் இபாதத லில்லாஹி வஹ்தஹு லா ஷரீக லஹு ஃபி இபாதத்திஹி. முதலாவது லா இலாஹ என்பது வணக்கத்திற்கு தகுதியான அந்த உரிமை அல்லாஹ்வை விடுத்து வேறு எதற்கும் கிடையாது என மறுப்பதாக இருக்குது. எதிர்மறை அத்தனையும் மறுப்பது. இல்லல்லா என்பது வணக்கத்திற்குரிய தகுதி அல்லாஹ்வுக்கு மட்டுமே உண்டு, அவன் தனித்தவன், அவனை வணங்குவதிலும் அவனுடைய ஆட்சி அதிகாரத்திலும் அவனுக்கு இணை துணை எதுவும் கிடையாது என உறுதிப்படுத்துவதாகும். இதைத்தான் ஷேக் அவர்கள் இங்கு குறிப்பிட்டு சொல்றாங்க, கமா அன்னஹு லைஸ லஹு ஷரீகுன் ஃபி முல்கிஹி.
அவனுடைய அதிகாரத்தில் அவனுக்கு இணை துணை எதுவும் கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட இறைவனை நான் வணக்கத்திற்கு தகுதியானவனாக எடுத்துக்கொள்கிறேன். ஆட்சி அது அனைத்தும் அவனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒருத்தர் இல்லல்லா சொல்லும் போது உறுதிப்படுத்துறார். அப்போ லா இலாஹ இல்லல்லால நஃபிங்கிற மறுப்பதும் இஸ்பாத் அப்படிங்கிற உறுதிப்படுத்துதலும் இருக்கின்றது. ஒன்று எதிர்மறை, ஒன்று உட இன்னொன்று உடன்பாடு. ஆக இதுதான் லா இலாஹுடைய மானா, பொருள். லா மஅபூத பி ஹக்கின் இல்லல்லாஹ் அப்படிங்கிறதுடைய பொருள். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறது.